சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் ArokiyaVaazhvu YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது வந்து மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் வந்து கண்டுபிடிச்சது வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த மருத்துவர் தான் வந்து அவர் கண்டுபிடிச்சாரு. அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மனிதனுடைய வியாதிகளுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து மனம்தான் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றாரு. மனதை சரிப்படுத்தினால் வியாதிகளுடைய தீவிரமும் சரியாகுது அப்படின்னு ஒரு கூற்றை அவர் முன்வைக்கிறாரு. அவர் கண்டுபிடித்த ஒரு எளிய மருத்துவம் தான் வந்து இந்த மலர் மருத்துவம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றுக்கொன்று எதிர்குணம் கொண்ட மருந்துகள் வரிசையில் வந்து லார்ச் அண்டு ஹால்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மலர் மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லார்ச் ஹாலி ஏன் ஒன்றுக்கொன்று எதிர்த்தன்மையாக இருக்குது அப்படின்னா, இந்த லார்ச் அப்படின்ற மலர் மருந்து, அதாவது இந்த நபர்கள் ஒருத்தர் வந்து மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறாரு அப்படின்னா அவங்க லார்ச் வகையை சார்ந்தவர்கள். பிறருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னா அவங்க ஹாலி வகையை சார்ந்தவர்கள். ஹாலி வகையை சார்ந்தவர்கள். இந்த லார்ச்சுக்கும் ஹாலிக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, ஒருத்தர் வந்து பொறாம குணம் கொண்டவர், இன்னொருத்தர் வந்து மற்றவங்க மேலே பொறாமப்படாதவர். ஹாலி பார்த்தீங்க அப்படின்னா பிறரது நன்மைகளை கண்டு பொறாமை கொள்பவர். யாரு? ஹாலி. மற்றவங்களுடைய நன்மையை பார்த்து சந்தோஷப்படக்கூடியதான் வந்து லார்ச். மெயினாக ஹாலி பார்த்தீங்க அப்படின்னா பொறாமை, வெறுப்பு, விரோதம் இந்த மாதிரி ஒரு எதிர்மறை எதிர்மறை குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஏணி மாதிரி இருப்பாங்க. மற்றவங்க உதவி பண்ணுவாங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்காக எல்லாம் பண்ணுவாங்க. லார்ச்சுடைய மெயின் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பிறருடைய நன்மையை கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள், மற்றவங்களுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள், மற்ற வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவர்கள் தான் வந்து இந்த லார்ச் வகையை சார்ந்தவர்கள். அதுக்கு நேர் ஆப்போசிட் தான் வந்து ஹாலி வகையை சார்ந்தவர்கள். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பிறரது ரொம்ப மற்றவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடக்குள்ள இருப்பாங்க. யாரும் இந்த ஆலி வகையை சார்ந்தவர்கள். பொறாமை, வெறுப்பு, விரோதம் இந்த மாதிரி குணங்கள் கொண்டதான் வந்து இந்த ஹாலி வகையை சார்ந்தவர்கள். லார்ச் மெயினாக என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா தன்னம்பிக்கையின்மை, தோல்வி பற்ற ஒரு பயம் இருக்கும் இவங்களுக்கு. திறமைகள் இருந்தும் தோல்வி அடைஞ்சிருமோ தோல்வி அடைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விதமான பயம் இருக்கும். இதுதான் அவங்களுடைய இது. ஆனால் மற்றவங்களுக்கு இவங்க ஏணியா இருப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மற்றவங்களோட வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடியவர்கள், அவங்க வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படக்கூடியவர்கள் தான் வந்து இந்த லார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையை சார்ந்தவர்கள்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹாலி ஹாலி வகை சார்ந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொறாமை, வெறுப்பு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்கு இந்த மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க இந்த பொறாமை, விரோதம், வெறுப்பு இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. இந்த லார்ஜ் வகையை சார்ந்தவர்கள் வந்து மற்றவங்களுக்கு ஏணி படிக்கடாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களும் முன்னேறணும் இல்லையா வாழ்க்கையில்? மற்றவங்க மட்டும் ஏணி படியாக இருந்துட்டா போதுமா? அவரும் முன்னேறணும்ல. அதுக்காக அவருக்கு இந்த லார்ஜ் நம்ம மருந்து கொடுத்தோம் அப்படின்னா தன்னம்பிக்கை, தைரியம்லாம் வந்து அவரும் ஒரு நல்ல மனிதராக வாழ்வதற்கு வந்து இந்த மலர் மருந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இன்னும் ரெண்டு மலர் மருந்துகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சுகமே சொல்க, சுகமே சொல்க, சுகமே சொல்க.